நண்பர்களே, மீண்டும் இங்கே ஒரு சாய்வு வடிவ கணக்கு ஒன்றை பார்க்கப் போகிறோம். இங்கே மஞ்சள் நிறத்தில் கோடு ஒன்றை வரையலாம். இந்த கோட்டில் இரண்டு அம்சங்களை காணலாம். இது M என்ற கோட்டின் சாய்வு என்பதை நாம் அறிவோம். இத்துடன் A மற்றும் B ஆகிய புள்ளிகள் இதில் அமைந்துள்ளது என்பதையும் நாம் அறிவோம். இதை வைத்து நாம் இந்த கேள்விக்கு விடையை காணப்போகிறோம். இப்பொழுது ஒரு சமன்பாட்டை நினைவுக்கு கொண்டு வருவோம். அதனை இங்கே அடிப்படையாக வைத்துக் கொண்டால் எளிதாக இருக்கும். சரி, இப்போது முயற்சிக்கலாமா? இந்த கோட்டின் மீது உள்ள புள்ளி X, Y அல்லது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது தேவையை நிறைவேற்றினாலே போதுமானது. புள்ளிகளுக்கு இடையிலான சாய்வை X, Y இன் புள்ளிகள் என எடுத்துக்கொள்வோம். இது கோட்டின் மேலே உள்ள தொடு புள்ளி. இந்த புள்ளியின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்னவெனில், A மற்றும் B களுக்கு இடையிலான சாய்வு M இற்கு சமமாக இருக்க வேண்டும் என்பதுதான். இந்த சமன்பாட்டை உருவாக்க நமக்கு தெரிந்த வாய்ப்பாட்டை பயன்படுத்துவோம். A, B க்கும் X, Y க்கும் இடையிலான சாய்வு எது? ஆம், நமக்கு தெரிந்ததுதான். X இன் மாற்றத்திற்கு ஏற்றவாறு Y இன் சாய்வில் மாற்றம் நிகழும். அதை இங்கே எழுதிக் கொள்ளலாம். X இன் மாற்றத்திற்கு தகுந்தவாறு Y இல் ஏற்படும் மாற்றம் சாய்வுக்கு சமம். இங்கே குறு முக்கோணம் ஒன்று வரைந்து கொள்ளலாம். அது நமக்கு உதவியாக இருக்கும். Y இல் என்ன மாற்றம் நிகழும் என்பதை பார்ப்போம். Y இன் துவக்கம் B க்கு சமம் என்று எடுத்துக்கொண்டு தொடுபுள்ளி Y இல் இங்கே இருப்பதாகவும் கருதினால் Y இல் ஏற்படும் மாற்றம் என்பது இங்கே Y கழித்தல் B ஆக இருக்கும். Y கழித்தல் B என்பதை வேறு நிறத்தில் எழுதிக் கொள்வோம். இதுதான் X மீது நிகழவிருக்கும் மாற்றமாக இருக்கப் போகிறது. இதே அடிப்படையில்தான் இங்கே X ஆனது A க்கு சமமாக இருக்கும். X ஐ இங்கே அதன் தொடுபுள்ளியில் நிறைவு செய்யலாம். X இன் மாற்றம் என்னவாக இருந்தாலும் இதுதான் அதன் முடிவு புள்ளியாக இருக்கும். X இன் முடிவு புள்ளியில் இருந்து தொடங்கப்பட்ட புள்ளியான A வை கழித்துக் கொள்வோம். அதுதான் X இல் இந்த கோட்டின் எந்த இரண்டு புள்ளிகளுக்கும் இடையிலான சாய்வாகும். அது M இற்கு சமமாக இருக்கும். நாம் இந்த கோட்டில் விளக்கியிருப்பது போலவே அதுதான் இங்கே சமன்பாட்டை உருவாக்குகிறது.
அதற்கென்று குறிப்பிட்ட வாய்ப்பாட்டை பயன்படுத்தாமல் போயிருக்கலாம். ஆனால் இந்த சமன்பாடு சாய்வு m-ற்கு சமமாக இருப்பதாகத்தான் கூறுகிறது. X, Y என இரண்டு சமன்பாடும் நமக்கு நிறைவை தருகிறது. ஆக இரண்டுமே கோட்டின் மீதுதான் இருக்கிறது. சாய்வானது இங்கே x, y-க்கு இடையே இந்த புள்ளியில் இருக்கிறது. A, B புள்ளிகளுக்கு இடையே m-ற்கு சமமாக இருக்கிறது. இப்பொழுது இதை இந்த வாய்ப்பாட்டிற்குள் கொண்டு வந்தால் நம்மால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். இங்கிருப்பதை எடுத்து இங்கே வைத்துக் கொள்வோம். இதை இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்தலாம் அல்லது இந்த வகுப்பகுதியில் x கழித்தல் a-வை கண்டுபிடிக்கலாம். X கழித்தல் a இன் இரண்டு பக்கங்களையும் பெருக்கிக் கொள்ளலாம். X கழித்தல் a-வை கழித்தால் நமக்கு கிடைப்பது x கழித்தல் a இடது பக்கம், அதே போல வலது பக்கம். பெருக்கும் பொழுது இந்த இரண்டிற்கும் அடைப்புக்குறி போட்டுக்கொள்வோம். ஒட்டுமொத்தமாக x கழித்தல் a ஐ x கழித்தல் a all வகுக்கும்போது நமக்கு கிடைக்கும் தொகை ஒன்றிற்கு சமம். அடுத்து வலது புறத்திலும் x கழித்தல் a என்பது m இன் மடங்காகவே இருக்கும். இப்பொழுது அனைத்தும் எளிமையாகிவிட்டது. Y கழித்தல் b என்பதும் x கழித்தல் a என்பதும் m இன் மடங்காகத்தான் இருக்கும். இந்த வாய்ப்பாட்டை தான் கணக்கியலாளர்கள் புள்ளி சாய்வு வாய்ப்பாடு என்று வகைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இங்கே இருப்பது புள்ளி சாய்வு வடிவம். இது இங்கே கோட்டின் சமன்பாடாக விளங்குகிறது. இது ஏ புள்ளி சாய்வு வாய்ப்பாடு என்று அழைக்கப்படுகிறது. இதை ஒருமுறை மேலோட்டமாக பார்த்துவிட்டால் புரிந்துவிடும். இது பச்சை நிறத்தில் உள்ள கோட்டின் சாய்வு. இதற்குள் இரண்டு புள்ளிகளை வைக்கிறேன். இந்த கோட்டில் இதை ஏ பி என்று வைத்துக்கொண்டால் x கழித்தல் ஏவின் மடங்கு y கழித்தல் பிக்கு சமமாக இருக்கும். இது ஏன் சுலபமாக இருக்கிறது என்பதையும் அல்லது ஏன் இந்த முறையிலேயே திரும்ப திரும்ப பயன்படுத்துகிறார்கள் என்பதையும் பார்க்கலாம். நாம் ஏ பியையோ அல்லது எம்மையோ இங்கே பயன்படுத்தப் போவதில்லை. அதை மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்திக் கொள்வோம். இந்த கோட்டின் சாய்வானது இரண்டிற்கு சமமாக உள்ளது. ஒரு கோட்டினை கணக்கிடும் பொழுது அந்த கோடு எதிர் ஏழு மற்றும் ஐந்து புள்ளி ஊடாக செல்லும். அப்படி பார்க்கும் பொழுது புள்ளி சாய்வு வாய்ப்பாட்டு முறையை விரைவாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த வடிவத்தில் எழுதிக்கொள்ள வசதியாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த புள்ளியை உள்ளடக்கிய சமன்பாட்டில் சாய்வானது y கழித்தல் b. Y இந்த புள்ளிகளை ஒருங்கிணைக்கிறது. இந்த கோடு சாய்வின் அடைப்புக்குறிக்குள் x கழித்தலை உள்ளடக்கி இருக்கிறது.
இந்த எண்களை x ஒருங்கிணைப்பதால் x கழித்தல் எதிர்மறை ஏழு ஆகிறது. ஒரு சமன்பாட்டை சாதாரணமாக எழுதிக் கொள்ளலாம். இந்த சமன்பாடு இரண்டின் சாய்வை கொண்டுள்ளது. சாய்வு உள்ளடக்கிய புள்ளி இங்கே உள்ளது. இங்கே உள்ள x கழித்தல் எதிர் ஏழு நமக்கு தேவையில்லை என்றால் அதை x கூட்டல் ஏழு என்று மாற்றி எழுதிக் கொள்ளலாம். ஆனால் அது புள்ளி சாய்வு வடிவத்தின் தனித்த வகையாக இருக்கும். இதை மேலும் எளிதாக்க வேண்டும் என்றால் y கழித்தல் ஐந்து என்பது x கூட்டல் ஏழின் இரண்டு மடங்கிற்கு சமம் என்று எழுதிக் கொள்வோம். இது இன்னொரு வாய்ப்பாட்டு முறை. இந்த கோட்டின் சமன்பாட்டை எழுதுவதற்கு வேறு பல முறைகளும் இருக்கின்றன. Y குறுக்குவெட்டு வடிவத்திற்கு இன்னொரு பரவலான முறையை கொண்டு y குறுக்குவெட்டு வடிவத்தை எளிதாக மாற்றிக்கொள்ளலாம். அப்படி செய்து பார்க்க இரண்டையும் பிரித்துக் கொள்வோம். Y இல் ஐந்தை கழித்தால் கிடைப்பது இரண்டு மடங்கு x கூட்டல் இரண்டு மடங்கு ஏழு, அதாவது பதினான்கு. அடுத்து இடதுபுறமுள்ள எதிர்மறை ஐந்திற்கான விடையை சமன்பாட்டிற்கு இரண்டு பக்கங்களிலும் ஐந்தை சேர்ப்பதன் மூலமாக பெறலாம். இப்பொழுது இடதுபுறமுள்ள y ஐ இடதுபுறமாகவும் வலதுபுறமுள்ள இரண்டு x கூட்டல் பத்தொன்பதை வலதுபுறமாகவும் வைத்துக் கொள்வோம். இங்கே இருப்பது சாய்வு குறுக்குவெட்டு வடிவம். நம்மிடம் சாய்வு y குறுக்குவெட்டும் முன்பே இருக்கிறது. கணக்கு எளிதாக முடிந்ததல்லவா?